வணக்கம். இது உங்கள் கற்பி சேனலுக்காக துவாரகா சுவாமிநாதன். நம்ம மனதை பற்றி நிறைய பேசிட்டே வரோம். மனம் எவ்வளோ சிக்கலான விஷயத்திலையும் தன்னை விடுவித்து கொண்டு வெளிவருவ என்கின்ற நம்பிக்கையும் பெற்றிருக்கு. ஒரு சின்ன விஷயத்துக்காக புல்தடிக்கு விழுந்த மாதிரி சுத்தமா உடைந்து தன்னையே வஞ்சிக்கின்ற அளவு, தன்னையே நெருக்கி கொன்ற அளவு போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஏற்கனவே மனநோய்களை பற்றி பார்த்துக்கிட்டே வந்தோம். மனநோய்கள் அப்படிங்கிற இடத்துல ஏன் அந்த மனநோய்கள் வருது, அதனால அதை எப்படி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறதுல முக்கியமா ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதாவது மனநோயிலேயே மனச்சிதைவு தனியா சொல்லியிருக்கோம் இல்லையா, அது மாதிரி மனச்சிதைவு அப்படிங்கிற இடத்தையே மன இறுக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்தையும், மன இறுக்கத்தினால ஏற்படக்கூடிய இந்த மூட் ஸ்விங் அப்படின்னு சொல்றோம், திடீர்னு அப்நார்மலா மாறுறது. மனம் ஒரு சுழல்ல இருந்து இன்னொரு சுழலுக்கு வேகமாக விரைந்து ஓடுகிறது. அந்த ஃப்ரீக்குவன்சி மாறிடுது, உணர்ச்சி வயத்துல அப்பர்ல போறது. இதை மூட் ஸ்விங்னு சொல்றோம். ஆக்சுவலி மூட் ஸ்விங் அப்படின்னா சரியா எப்படி சொல்லணும் அப்படின்னா, சாதாரணமா அமைதியா இருக்காரு, திடீர்னு எல்லாம் போயிட்டே இருக்கு. என்ன காரணத்தினால திடீர்னு கத்துறது, என்ன காரணத்தினாலயோ அதீதமான உணர்ச்சி பிளம்பாக மாறுது. அந்த நபருக்கும் அந்த காரணம் தெரியாது, பிற சூழல்ல சுற்றுலா இருக்கிறவங்களுக்கும் அந்த காரணம் தெரியாது. அது காரணம் எது வேணாலும் இருக்கலாம். இது ஒரு வகையான இது மன பிரச்சனை. இந்த மன பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு நம்ம என்ன பண்றது அப்படின்னு, உணவுல என்னெல்லாம் சேர்த்துக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இது அல்லாம தன்னையே தான் இரிட்டேட் ஆகிக்கிறது, தனக்கு பிடிக்காத செயல்கள் சுற்றிலும் நடந்தா அதை இரிட்டபிலிட்டி ஒரு மாதிரி இரிட்டேஷன் வருது, எரிச்சல் உணர்வுன்னு சொல்றோம். ஒரு மாதிரி வெறுப்பு எல்லார் மேலேயும் வரும். எப்போ வரும் அப்படின்னா, சந்தேக உணர்வு மேலிருந்து இருக்கும் பொழுதும், அல்லது நம்பிக்கையற்று இருக்கும் போதும், யாருமே எல்லாரும் என்னை கொலை பண்ண வராங்க, எல்லாரும் என்னை ஏதோ பண்ண போறாங்க, அவநம்பிக்கையின் உச்சத்துல இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இரிட்டேஷன் எழுந்துகிட்டே இருக்கும், எரிச்சல் உணர்வு. அவங்க கடு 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 கடுன்னு இருப்பாங்க, கோபமா பேசிட்டே இருப்பாங்க, பிடிவாத குணம் இருக்கும், இப்படி ஒரு மனச்சூழல் இருக்கும்.
ஸோ இந்த மன இறுக்கம்தான், இந்த மன இறுக்கத்தின் ஒரு பகுதியாகவோ இல்லை மனச்சிதைவின் ஒரு பகுதியாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால இந்த மூட் ஸ்விங் வருது. சிலருக்கு பழக்கத்தினாலேயே வரும். அப்படியே தொன்று தொட்டு அவங்க அப்படிதான் சட்டார்னு அவங்களுக்கான பொருள் அந்தந்த இடத்துல இல்லைன்னா கோபம் படுறது. நீ என்ன வளர்ப்பு வளர்த்திருக்க குடும்பத்துல, என்ன நீ அப்படி, ஆண் வந்து இப்படி திட்டுவான், பெண்ணுன்னா அந்த கிச்சன்ல இருக்கிற பிரச்சனைகள்ல ஏதாவது ஒரு காரணத்தினாலேயோ இல்லை அந்த அந்த கணவன் மேல இருக்கிற அவநம்பிக்கையினாலோ எரிச்சலை கத்தி பாடாப்படுத்துறான், ஏமாத்துறான் அப்படின்னு ரொம்ப ஹிஸ்டரி அளவுக்கு போறதா இருக்கலாம். இப்படி இந்த இந்த ஒரு கூறு தான் சுழன்று சுழன்று போகும். இதுக்கு இந்த மன அலை சுழலை குறைக்கிறது எப்படி, இதுலேருந்து விடுவித்துக் கொள்வது எப்படி? முதல்ல வந்து அகத்தாய்வு செய்யறது, செல்ஃப் அனாலிசிஸ். முதல்ல செல்ஃப் அனாலிசிஸை பத்தி சொன்னோம். இரண்டாவது நம்ம வந்து உணவு சார்ந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். உணவுல முக்கியமா பாதாம், ஒரு 5 பாதாம் எடுத்து இரவுல சுடுதண்ணியில ஊற வச்சு அந்த சாப்பிட்ட பின்னாடி நல்லா வாயில கொதப்பி சீவ் பண்ணி சாப்பிட்றது. அப்புறம் நாட்டு பீர்க்கை வந்து அந்த இதுல துவையல் அரைச்சி சாப்பிடணும். அதில் அதை வெட்டி போட்டு சாம்பார் வச்சு சாப்பிடணும். நாட்டு பீர்க்கை உணவுக்கு மனசுக்கு இதமா பிரெயின் ரெஸ்ட் கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதிக்காய் பவுடரும் மாசிக்காய் பவுடரும் கலந்து வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 1.2 சின்ன சிட்டிகை ஸ்பூனில் எடுத்து ஒரு பிஞ்ச் ஒரு கையால் எடுக்கிற அளவுக்கு எடுத்து போட்டு சுடுதண்ணிலையோ பாலில் போட்டால் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டு குடிச்சிடலாம். இரவு சாப்பிட்ட பின்னாடி இதை குடிச்சோம்னா பிரெயின் ரெஸ்ட் ஆகும். அடுத்து வேதாத்திரி சொல்றது ரிலாக்ஸேஷன். பாதத்திலேருந்து முழங்கால், கணுக்கால், கெண்டைக்கால், அப்படியே தொடை பகுதி, இடுப்பு பகுதி, வயிற்று பகுதி, அப்படியே தோள்பட்டை, கைகள், முதுகுமண்டு, கழுத்து, மூளை. மூளை வரும்போது மூளை செல்கள்ல நல்லா ஓய்வு பெறட்டும்னு சொல்றது. அப்புறம் இந்த தலை பகுதிக்கான காது, கண், இதெல்லாம் நல்லா ஓய்வு பெறட்டும், பலம் பெறட்டும், நலம் பெறட்டும். இது வேற ஒன்றும் இல்லை, நம்மளே நமக்கு ஆட்டோ சஜஷன் எஜுகேட் பண்ணிக்கிறது. நல்ல உடல் ஓய்வு பெறட்டும்.